ஏய்யா பாண்டி, மணி ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் வேலைக்கு கிளம்பாம உட்கார்ந்துகிட்டு இருக்க?
அம்மா, இன்னைக்கு மத்தியானம் தான் முக்கியமான வேலை இருக்கு, அதான் மத்தியானம் கிளம்பலாமேன்னு இப்படி உட்கார்ந்துருக்கேன்.
ஓ, அப்படியாயா? ஏட்டி ராணி, என் மகனுக்கு காலை சாப்பாடு கொடுத்தியா என்ன? அத்தை அதெல்லாம் சாப்பிட்டுட்டே உட்கார்ந்துருக்காங்க. சரி ராணி, மத்தியானம் என்ன சாப்பாடு செய்யற? என் மகன் வேற இன்னைக்கு வீட்ல இருக்கா, நல்லதா பல்லதா சமைச்சு போடுடியே. ஆ சரி தே, அதான் இப்பயே சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னடி சமைக்க போறவ? வெங்காய குழம்பு வச்சுட்டு முருங்கைக்கீரைய சுண்டலாம்னு இருக்கேன் தே. அடியே, எப்ப பார்த்தாலும் கீரை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பீட்ரூட்னு காய்கறியா சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க. என் மகன் என்னைக்கோ ஒரு நாள் தான் மத்தியான சாப்பாடு சாப்பிடுறதுக்காக வீட்டுல இருக்கா. அவனுக்கு போய் இப்படி சமைக்கிறபடி ஒரு மீன் கீனு நாட்டுக்கோழி மட்டன் கிட்டன் வாங்கி சமைக்க வேண்டியதானடி.
அம்மா, ராணி கேட்கதாமா செஞ்சா, நான் தான் வேணா வெங்காய குழம்பு வச்சு முருங்கைக்கீரையை சுண்டுன்னு சொன்னேம்மா.
இவன் ஒருத்தன், இவன் பேரை சொல்லி நம்ம சாப்பிடலாம் நினைச்சா இவன் நம்மளுக்கே வேட்டு வச்சிருவான் போல இருக்கே. ஏய்யா பாண்டி, ஏன் அப்படி சொன்ன? வீட்டுல இருக்கிறப்பவாவது நல்லது பலது தின்னா தானே நல்லா இருக்கலாம். பாரு எப்படி நெளிஞ்சு போய் இருக்கேன்னு.
இல்லம்மா, இன்னைக்கு ராணி கையால வச்ச வெங்காய குழம்பு சாப்பிடணும் போல ஆசையா இருந்துச்சு, அதான் சொன்னேன்.
ஆமா, உன் பொண்டாட்டி வருஷம் பூராவே வெங்காய குழம்பு வச்சு ஊத்திக்கிட்டு இருக்கா, இன்னைக்கு அதிசயம் கேக்குறேன். ஏய்யா, என்னையாச்சு?
எம்மா, அது ஒண்ணு இல்லம்மா, நேத்து ஆபீஸ் போற வழியில மழையில கொஞ்சம் நனைஞ்சிட்டேன், அதான் கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்குமா.
ஏய்யா பாண்டி, மழை வந்துச்சுன்னா ஓரத்துல நின்னுட்டு அப்புறமாட்டு போனா என்ன? அவசரப்பட்டு ஏன் மழையில நனைஞ்சுக்கிட்டு போற?
எம்மா, ஆபீஸுக்கு கரெக்டான நேரம் போகலைன்னா ஆபீசர் என்ன இல்லாம கிழிப்பாரு, அதான் மழைன்னு கூட பார்க்காம நான் பாட்டுக்கு போனேன், இப்ப அவதிப்படுறேம்மா.
இந்த குடும்பத்துக்காக என் மையன் ஓடா உழைக்கிறான். அடியே ராணி, என் மையன் லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு கிடக்கா, நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு கிடக்க. எந்திரிச்சு போய் நல்ல பசுவும் பாலை காய்ச்சி மிளகும் மஞ்சளும் போட்டு காய்ச்சி குடுடி. ஆ சரி தே, இந்த போறேன். அப்படியே எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வா, எனக்கும் தொண்டை கர கர கரன்னு இருக்கு. ஆ சரி தே, இந்த போய் எடுத்துட்டு வாரேன். ஏய்யா பாண்டி, என்னையா இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி மழையில நனைஞ்சுக்கிட்டு வந்து லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு கிடக்க, கொஞ்சம் பக்குவமா இருக்கிறது இல்லையா?
அம்மா, வீட்டுல இருந்து போற வரைக்கும் மழையே இல்லம்மா, ஆபீஸ் கிட்ட போகும்போது சரியான மழையா வந்துருச்சு, ஓடவும் முடியல ஒளியவும் முடியல, மழையில நனைஞ்சுக்கிட்டேன்.
ஏட்டி ராணி, இப்பதான் அடுப்படிக்குள்ள போன அதுக்குள்ளே பறந்து வரவே. எத்தே, பக்கத்து வீட்டு நாய் வந்து அவ்வளவு பாலையும் குடிச்சிருச்சுதே, ஒரு சொட்டு இல்ல. என்னடி சொல்ற? அவ்வளவு பாலையும் நாய் குடிச்சிருச்சா? ஆமாத்தே, ஒரு சொட்டு இல்லாம எல்லா பாலையும் வலிச்சு நக்கி குடிச்சிருக்கு அந்த நாய். இந்த கீதாட்ட நானும் எம்பிட்டுத்தேன் சொல்றது, நாய் வளர்த்தா வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்க வேண்டியதானே, இப்படி தெருவுல விட்டா அடுத்த வீட்டுல வந்து குடிக்குமா அந்த நாய்? அடக்கடவுளே அடக்கடவுளே, பால் விக்கிற விலைக்கு நாய் அம்புட்டையும் குடிச்சிட்டு போயிருச்சா? உன் மேல வேண்டி தப்பு, பாலை காய்ச்சி நீ ஒழுங்கா மூடி வைக்கிறது இல்ல. எத்தே, அதெல்லாம் நல்லா தான் மூடி வச்சிருந்தேன், மூடியை தள்ளி விட்டுட்டு அந்த நாய் குடிச்சிருக்கு.
ஏ ராணி, அந்த கீதாட்ட போய் சொல்ல வேண்டியதானே?
ஏங்க, நானும் அந்த கீதாட்ட எம்புட்டோ சொல்லி பார்த்துட்டேங்க. அந்த கீதா காது கொடுத்து கேட்க மாட்டா. என்னமோ ராஜா வீட்டு நாய் மாதிரில வளர்க்குற. இளவு புடிச்சவளுக ஏன்டா இப்படி பண்றாளுகன்னு தெரியவே மாட்டேங்குதே. நம்ம புள்ள குட்டி வளர்க்கறதுக்கே அம்புட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டுகள்ல நாயை வளர்த்தா பக்குவமா வளர்க்கணும். அதை விட்டு விட்டு பக்கத்து வீட்டுல போய் பாலை குடிச்சிட்டு வானா இப்படி அனுப்பி விடுறது?
அடிய ராணி விடுடி, வேற பால் வாங்கி காய்ச்சிக்கலாம், நீ டென்ஷன் ஆகாத.
அது எப்படிடா விட முடியும்? நம்மளுக்கு என்ன ஓசிலியா பால் வருது? நம்மளும் காசு கொடுத்து தானே வாங்குறோம். அந்த நாயி ஒரு நாள் குடிச்சா பரவாயில்ல, ரெண்டு நாள் குடிச்சா பரவாயில்லடா, பொழுதோட இங்க தானே காவ காத்துக்கிட்டு இருக்கு. பாலை எப்ப காய்ச்சி வைப்பாங்க வந்து குடிக்கலாம்னு. இந்த மேடா மீனுக்கு கீதாவை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம நான் விடவே மாட்டேன். போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ரொம்ப தான் ஆடுறா.
ஏட்டி ராணி விடுடி.
அடே பாண்டி, இவ போய் அவ வீட்டு வாசல்ல நாலு கேலி நாக்க புடுங்கினாப்புல கேட்டாத்தே, அடுத்தாப்புல இந்த நாயி நம்ம வீட்டுக்கு வராது. நாய் வளர்க்கறவளுக கட்டி போட்டு வளர்க்கணும், அதை விட்டுப்புட்டு பக்கத்து வீட்டுல போய் பாலை குடிச்சிட்டு வான்னு அவுத்தா விடுறது. இன்னைக்கு அந்த கீதாவை நான் சும்மாவே விட மாட்டேன்.
எம்மா நீ சும்மா இருக்க வேண்டியதானம்மா? அவ சும்மாவே சண்டைக்கு தை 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 தைன்னு குதிச்சுக்கிட்டு நிப்பா. நீ வேற ஏத்தி விட்டு புட்ட. அங்க போய் என்ன பாடுபடுத்த போறாளோ அந்த கீதாவை.
அடே நாலு கிளி விட்டாதாண்டா அந்த கீதா பயப்படுவா. அடியே மேடா மினிக்கி பசப்பி, அடியே கீதா வெளியில வாடி. ஊர் உலகத்துல இல்லாத நாய வளர்க்கறவளே வெளியில வாடி. அடியே தெருவுல நின்று நான் இப்படி கத்திக்கிட்டு கிடக்க, வீட்டுக்குள்ள என்னடி செய்யற? இப்ப வெளியில வாரியா இல்ல வீட்டுக்குள்ள வந்து விளக்க மாத்தல நாலு சாத்து சாத்தவா?
ஏ ராணி அக்கா, காலங்காத்தால உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி தெருவுல நின்று கத்திக்கிட்டு கிடக்க? ஏ ராணி அக்கா, என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கே, மூஞ்சிய உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க. விளக்காமாத்த வேற கையில வச்சிருக்க, தெருவை கூட்டி சுத்தம் பண்ண போறியா?
ஏ ராணி அக்கா, என்னாச்சு? ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? சின்ன பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கா, வாய முடிக்கிட்டே இருக்கியே. எனக்கு வார கோபத்துக்கு நாலு சாத்து சாத்தலாம் தாண்டி வந்திருக்கேன். என்ன நடக்குதுன்னு அமைதியா வேடிக்கை மட்டும் பாருங்க.
என்னாச்சுன்னு தெரியலையே. ஏன் ராணி அக்கா இம்புட்டு கோவப்படுது? செத்த நின்று வேடிக்கை பாப்போம்.
அடியே செகுட்டு கீதா வெளியில வாடி. என்ன ராணி அக்கா காலங்காத்தாலேயே ஏன் வீட்டு வாசல் முன்னாடி காவு காவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை வெட்டியே இல்லையா? அங்கிட்டு போய் கத்துங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். ஆனா இவளுக என்கிட்டயே தானே வம்பிழுக்க வாராளுக. என்ன ராணி அக்கா, எனக்கு ஒண்ணும் புரியலையே. புரியாதுடி, உனக்கு ஒண்ணும் புரியாது. நீ நாய் வளர்த்தினா உன் வீட்டுக்கு வச்சு வள, அதை விட்டுப்புட்டு இப்படி ஊர் மேய விட்டுக்கிட்டு இருக்க. என் வீட்டுல இருந்த 1 லிட்டர் பாலை மடக்கு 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 மடக்குன்னு குடிச்சிட்டு வந்துருச்சுடி ஓ நாயி. பழைய கஞ்சிய வாங்கி குடிக்கிற சிறுக்கிக்கு வந்த வாழ்க்கையா? திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்த வாழ்வு மாதிரியில ஓவர ஆட்டம் காட்டுற.
என்ன ராணி அக்கா சொல்ற? எங்கேயோ உள்ள மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்க. எந்த நாய் கொட்டுச்சு அங்க போய் கேளு, அதை விட்டுவிட்டு இங்க வந்து கத்திக்கிட்டு கிடக்க. ஏன் நாய்க்கு பாலும் தேனுமா ஊட்டி ஊட்டியில வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் நாயை வெளியிலேயே விட மாட்டேனே. உன் வீட்டுல எந்த நாய் வந்து பாலை குடிச்சிச்சோ அங்க போய் கத்து. அதை விட்டுப்புட்டு என் வீட்டு வாசம் முன்னாடி விளக்க மாத்த தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறவ. பொழுது விடுஞ்சா இன்னைக்கு யார்கிட்டடா சண்டை போடலாம்னு நினைச்சுக்கிட்டே இருப்பாளுக ஓலை இருக்கு. இன்னைக்கு யாரும் கிடைக்கல ஓலை இருக்கு, அதான் என்கிட்ட வந்துட்டாளுங்க.
ஓஹோ, ராணி அக்கா வீட்டுல இருக்கிற பாலை கீதா விட்டு நாய் வந்து குடிச்சிருச்சாக்கு, அதான் ராணி அக்கா சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கு.
கீதா, என்னாச்சு? ஏன் இவங்க முன்னாடி எல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்க? எதுவும் பிரச்சனையா? அடியே, இந்த குந்தாணி வீட்ல எந்த நாயோ போய் பாலை குடிச்சிருச்சான், அந்த நாய் ஏன் நாயின்னு சொல்லி என் வீட்ல வந்து கத்திக்கிட்டு கிடக்கா. ஏய் ராணி அக்கா, உங்களுக்கு வேலை வெட்டியே இருக்காதா? எப்படா என்கிட்ட சண்டை போடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? நாங்க உண்டு எங்க வேலை உண்டு தானே இருக்கோம். உங்க வீட்ல எந்த நாய் பால் குடிச்சிச்சு அங்க போய் சண்டையை போடுங்க. அதை விட்டுப்புட்டு அப்பாவியான கீதா வீட்ல வந்து சண்டையை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அடியே இந்தாடி டவுசர் கறி, எதுவும் தெரியாம வந்து இங்க பேசிக்கிட்டு கிடக்காத. வீட்ல 1 லிட்டர் பசும்பால நாய் வந்து குடிச்ச அப்புறம் தெரியும் முடியும் உனக்கு. ஏ காசு என்ன மரத்துலயா காய்ச்சிக்கிட்டு இருக்கு, இல்ல நீ குடுக்கறியா? நானே அந்த மனுஷன் கையிலையும் காலையும் விழுந்து 1 லிட்டர் பால் வாங்கிட்டாயா, என்னால டீ குடிக்க முடியாம இருக்க முடியாது, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கெஞ்சி கெதறி வாங்கி வச்சா நோகாம இவ விட்டு நாய் வந்து குடிக்குமா? ஏக்கா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கா மரியாதை போயிருங்க. என்ன 1 லிட்டர் பாலை தானே குடிச்சிச்சு, அதுக்குள்ள காசை வேணா நான் தாரேன். பாத்தியாடி சின்ன பொண்ணு, 1 லிட்டருக்கு பாலுக்குள்ள காசை அசால்ட்டா தாரேன்னு சொல்ற. முன்னாடி 5க்கும் 10க்கும் என்கிட்டதே கையேந்துவா, இப்ப காசு கொழுப்பு ஆகி போச்சுடி. அடச்சி, உன்கிட்ட காசு வாங்கவா நான் வந்தேன்? நான் பிச்சை எடுக்கிற நிலைமையில நான் இல்லடி. உன் காசு எனக்கு எதுக்குடி? இனிமே உன் நாய் என் வீட்டுல வந்து பாலை குடிச்சா அம்பிட்டுதேன்னு சொல்லிட்டேன். என்ன செய்விய, என்ன செய்விய? என் நாய் உங்க வீட்டுல வந்து பாலை குடிச்சா என்ன செஞ்சிருவீங்க? ப்ளூ கிராஸ்ல மாட்டி விட்டுருவேன் பாத்துக்கிறங்க. அவ விட்டு நாயோ உங்க வீட்டுல வந்து பாலை குடிச்சதுக்கு இங்க வந்து தை தை தைன்னு ஆடிக்கிட்டு கிடக்கீங்க. ஒண்ணு இல்லாத பிரச்சனைய ஊதி கெடுத்தானா ஆண்டி, அந்த மாதிரில ஊதி ஊதி கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வீட்டை பார்த்து போங்க. இந்தாடி, உன் வீட்டு நாயி என் வீட்டுல வந்து பாலை குடிச்சது மட்டும் இல்லாம என்கிட்டயே எகத்தாளமா பேசிக்கிட்டா இருக்க. உன் வாயை புடிச்சு கிழிச்சு புடுவேண்டி. ஆல்ரெடி கிழிஞ்ச மாதிரி தான் இருக்கும் உன் வாயி. கிளிப்பி எல்லாம் நல்ல வாயை கிளிப்பீங்க. கிழிக்கிற வரைக்கும் நான் என்ன பூவா பறிச்சுக்கிட்டு இருப்பேன்? உங்க மண்டையில இருக்கிற கொண்டைய புடிச்சு அஸ்திர மாட்டேன். ராணி விடு, ராணி விடு விடு. அது எப்படிக்கா விட முடியும்? 1 லிட்டர் பால் என்ன எனக்கு சும்மாவா கிடைக்குது? இல்ல மாட்டுக்காரன் எனக்கு வந்து சும்மா குடுக்கறானா? சரோஜாக்கா, நீங்க என்னதான் சொன்னாலும் இந்த குந்தாணி போகாதுக்கா, என்கிட்ட சண்டை போடணும்னு முடிவுல வந்திருக்குக்கா. அடியே, எப்ப பார்த்தாலும் குந்தாணி குந்தாணினே சொல்லிக்கிட்டு இருக்க. குந்தாணி நீ சொன்னீனா உன் வாயிலே விளக்கமாத்த வச்சு அடிப்பேன்டி. குந்தாணிய குந்தாணின்னு சொல்லாம சிம்ரன் என்ன சொல்ல முடியும்? இங்க பாருடி, ஊர் உலகத்துல போய் என்னைய பத்தி கேட்டு பாரு. என்னைய சின்ன குஷ்பு சின்ன குஷ்புன்னு கூப்பிடுவாங்க. நீ தாண்டி என்னை குந்தாணி குந்தாணின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க.
ஏ எப்பா, இந்த ராணி அக்காக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகமே. இவங்க சின்ன குஷ்புவா? அந்த குஷ்பு கேட்டா மயக்கப்பட்ட கீழே விழுந்துருமே.
ஆலமரத்து கிளியே என் வீட்டுல நிக்குது எலியே. இதா உனக்கு என்ன கண்ணு தெரியலையா? இவங்களை பார்த்தா எலி மாதிரியா இருக்கு, யானை மாதிரி இருக்கு. யார பார்த்தடி யானைன்னு சொல்ற? விளக்கமாறு பிஞ்சு புரும் பாத்துக்க. அடியே சின்ன பொண்ணு, இந்த பஞ்சு மிட்டாய் தலையில எப்படி என்னைய பேசிக்கிட்டு இருக்கு? நீ என்னடி இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? என்னன்னு கேளுடி.
இரு ராணி அக்கா, உனக்காக நான் பேசுறேன். ஏ டோப்பா மண்டை.
அடியே, யார பார்த்துட்டு டோப்பா மண்டன்னு சொல்ற?
அட சாரி சரோஜாக்கா, இந்த தெருவுக்குள்ள பல டோப்பா மண்டைகள் இருக்கும் போல இருக்கு. அட மஞ்ச முடிக்காரியே, யார பாத்துட்டு யானேன்னு சொன்ன? நீ தாண்டி நெட்ட கொக்கு மாதிரி இருக்க.
அடியே, யார பார்த்துட்டு நெட்ட கொக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நான் நெட்ட கொக்குனா நீ யாரடி? நீ தாண்டி நெட்ட கொக்கு, பனை மரம். நான் கடனை உடனே வாங்கி பாலை காய்ச்சி வைப்பேனா, இவ விட்டு நாயி நோகாம வந்து குடிக்குமா? நீங்க 1 லிட்டர் பாலை வாங்கி வைங்க, என் வீட்டு நாயை வந்து குடிக்க வைக்கிறேன். அப்பதே உங்களுக்கு தெரியும். இனிமே உன் நாயி என் வீட்டு சைடு வரட்டும், உன் கையை முறிச்சு அடுப்புக்குள்ள வைக்காம விட மாட்டேன்டி. இந்த ராணியோட குணம் தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்காதியே. என்னது, என் கையை முறிச்சு அடுப்புக்குள்ள வைப்பீங்களா? என் சுண்டு விரல தொட்டுருவீங்களா நீங்க? அட விடு கீதா, இதுலெல்லாம் காமெடி பீஸ். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லிக்கிட்டு தெரியுதுங்க. அடியே டவுசர்காரியே, இந்த குதிரைவாலி விட்டு நாய் எங்க வீட்டுல வந்து பாலை குடிச்சு பாக்கட்டும், அப்புறம் உன் தலையை திருவி நான் ரசம் வச்சு நான் குடிக்கிறேன்டி.
ஓஹோ எக்கா, இந்த மஞ்ச முடிக்காரி விட்டு தலையை நசுக்கி ரசம் வச்சினா எனக்கு ஒரு செம்பு கொடுக்கா.
என்ன பொம்பளைங்க, எல்லாருக்கும் என் மஞ்ச முடி மேலேயே ஒரு கண்ணா இருக்கு. வீட்டுல போய் சுத்தி வைக்கணும். இங்க பாருங்கடி, ஒழுங்கா மரியாதையா என் வீட்டு வாசல்ல நிக்காம ஒழுங்கா போயிருங்க. இல்லைன்னா உங்க எல்லாருக்கும் 100 நாள் வேலையில கைய வைப்பேன். 100 நாள் வேலையில வேலை பார்க்க முடியாத மாதிரி செஞ்சு புரிய பாத்துக்கிறங்க.
ஏ ராணி அக்கா, நம்மளுக்கு 100 நாள் வேலையை வச்சுட்டே பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே கமுக்கமா வந்துரு.
அடியே, இவளால எப்படி நம்மள வேலையை விட்டு தூக்க முடியும்?
அக்கா, இவ 100 நாள் வேலையில சூப்பர்வைசர் பொறுப்புல இருக்கா இல்லக்கா, இவ நினைச்சா எதுவும் முடியும்க்கா. அப்படியே சண்டையை அமுக்கிட்டு அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி வாக்கா போயிருவோம்.
ஓ அப்படியாடி, இப்ப பாருடி எப்படி சமாளிக்கிறேன்னு. இங்க பாருடி கீதா, இன்னைக்கு ஒரு நாள் போனா போகுதுன்னு விட்டுட்டு போறேன். நாளை பின்ன இப்படி ஏதாச்சும் நடந்துச்சு என் மாமியாரத்தே விடுவேன் சண்டைக்கு. பாத்தியா கீதா, 100 நாள் வேலைன்னு சொல்லவும் என்னமா பம்மிக்கிட்டு ஓடுறத? இவளுக்கு என்கிட்ட என்ன கத்துனாலும் சரி, என்ன சண்டை போட்டாலும் சரி, இவளுக்கு பதிலடி 100 நாள் வேலையில தான் நான் கொடுப்பேன்.
ஏ எப்பா, ராணி அக்கா 100 நாள் வேலையை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன ஓட்டம் ஓடுது. ஏ வசந்தி அக்கா, வா நம்மளும் போயிருவோம். இல்லைனா இந்த கீதை நம்ம பக்கம் திரும்பிடுவா.
ஆ சரிடி சின்ன பொண்ணு. ஆத்தி அடி, 100 நாள் வேலையில இருந்து உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன் சொல்லவும் என்ன ஓட்டம் ஓடுறாளுகன்னு. இந்த கீதாவா கொக்கா? ராணியக்கா, ராணியக்கா. என்னடி வசந்தி? ஏக்கா, இன்னைக்கு ஏரி வேலை இருக்காங்கக்கா. என்னடி வசந்தி, திடுதிப்புன்னு வந்து ஏரி வேலை இருக்குன்னு சொல்லிப்புட்ட? அடியே, அந்த சூப்பரண்டுக்காரி அடுத்த வாரம் தானடி ஏரி வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதுக்குள்ள என்னடி இப்ப வந்து நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறவ?
எத்த, அந்த சூப்பரண்டுக்காரி சொன்ன மாதிரி அடுத்த வாரம் தான்க்கா 100 நாள் வேலை இருக்கிறதா இருந்துச்சு. இன்னைக்கு யாரோ அதிகாரி வந்து நோட்டா விட போறாங்களாம், அதுக்கு இன்னைக்கே வச்சுப்புட்டா. சீக்கிரமா வாக்கா, இன்னைக்கு அதிகாரி வேற வாரனால எல்லாரும் அட்டண்டன்ஸ் ஆயிரணுமா, ஒரு ஆள் கூட மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு சூப்பரண்டுக்காரி சொல்லி விட்டாக்கா. ஏட்டி, எங்கிட்டி வேலை? எனக்கு எங்க வேலைன்னு தெரியலக்கா. ஆனா தெருமுக்கு கிட்ட அந்த ரோட்டுக்கிட்ட வந்து நில்லுங்கன்னு சொன்னா போய் இதே எங்க வேலை ஏது வேலைன்னு கேட்கணும்க்கா. ஏ ராணியக்கா, எப்பயும் போல 100 நாள் வேலைக்கு லேட்டாலாம் வந்துகிட்டு இருக்காதக்கா, சீக்கிரமா வந்துடணும்னு சொன்னா. 8 மணிக்குள்ள அங்க இருக்கணும்னு சொன்னாக்கா. சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அட்டையை எடுத்துட்டு வாக்கா. ஏன் அட்டை உங்ககிட்ட தானே இருக்கு? ஏண்டி அந்த சூப்பரண்டு கறி ஏண்டி இப்படி பண்றா? 100 நாள் வேலை இருந்தா முத நாளே சொல்றது கிடையாது. நான் 100 நாள் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அசால்ட்டால இருந்துபிட்டே சோறு குழம்பு ஒன்னும் செய்யலடி. நான் செய்யாம போன என் மாமியார் ஆட்டமா ஆடுவாளே மனுஷி. ஏ ராணி அக்கா, நானும் தான் எங்க வீட்டுல ஒரு வேலை வாக்கலக்கா, டீயை மட்டுமே போட்டு குடிச்சிருக்கேன். சரி வந்து ஆக்கிக்கிருவோக்கா. சீக்கிரமா 100 நாள் வேலைக்கு போய் அட்டையை காமிச்சிட்டு போட்டோ புடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்துட்டு வந்து வீட்டை செய்வோம்க்கா. ஓ அப்படியாடி, சரிடி, நான் போய் எங்க அத்தைகிட்ட சொல்லிட்டு வாரேன். ஆ சரிக்கா, மறந்துடாம அட்டையை எடுத்துட்டு வா. நான் போய் சின்ன பொண்ணுகிட்டையும் சரோஜா கிட்டையும் போய் சொல்லிட்டு வாரேன். அப்படியே அந்த ஏரிக்கரை கிட்ட வந்திருக்கா. ஆ சரிடி சரிடி. எத்தே எத்தே, என்னடி எத்தே எத்தேன்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறவ? எத்தே, இன்னைக்கு ஏரி வேலை இருக்காத்தே, போயிட்டு வாரேன். அடியே, சோறு குழம்பு ஆக்குனியா? இல்லத்தே, 8 மணிக்குள்ள வர சொல்லி இருக்காங்க, அதான் அறக்க பறக்க கிளம்பிக்கிட்டு இருக்கேத்தே, போயிட்டு வந்து ஆக்கி வைக்கிறேன். அடியே, 7:30 தானடி ஆகுது, என்னமோ சுடுதண்ணிய கால்ல ஊத்திக்கிட்டு பறக்கிற மாதிரி பறந்துக்கிட்டு கிடக்குற. வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போடி. எத்தே, எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு 100 நாள் வேலைக்கு போலாம் தான் இருந்தேன். ஆனா ஏதோ ஒரு அதிகாரி வந்து பார்க்க வராங்களாம், அதான் சீக்கிரமா வர சொல்லி இருந்தா அந்த சூப்பரண்டுக்காரி. போகலைன்னா என்னை திட்டுவாத்தே. எத்தே, ரொம்ப நேரம்லாம் அந்த அதிகாரி இருக்க மாட்டாரு தே. நான் அட்டையை போய் பதிஞ்சிட்டு போட்டோவை புடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு சீக்கிரமா வந்துருவேன் தே. ஆமா, நீ எப்ப வந்து எப்ப சோறாக்கி நான் திங்கிறது விளங்கிடும். வீட்டுல ஒரு வயசான கிழடி இருக்காளே, அவளுக்கு வயிறுன்னு ஒண்ணு இருக்கே, பசிக்குமே அப்படின்னு நினைப்பெல்லாம் இருக்காது. என்னமோ கவர்மெண்ட் வேலைக்கு போற மாதிரியே சுடுதண்ணிய கால்ல ஊத்திக்கிட்டு பறந்துகிட்டே கிடப்பா. கிழட்டு மூதேவிக்கு நான் 100 நாள் வேலைக்கு போறதே இதுக்கு பிடிக்காதே. என் கையில 4 காசு இருந்தா இதுக்கு வயிறு எரியும். ஏட்டி, என்னடி முணு முணு முணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? காலை சாப்பாடாவது செஞ்சியா என்ன? ஏத்தே, தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சிருக்கேன். ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற மாவை எடுத்து வெளியில வச்சிருக்கேன் தே. உங்களுக்கு பசிக்கிற நேரம் தோசைக்கல்ல வச்சு 2 தோசையை சுட்டு சட்னி அரைச்சு சாப்பிடுங்க தே. ஏட்டி, வயசான காலத்துல என்னையவே வேலை ஏவறியா? கொஞ்சம் விட்டா என்னையே சோறு குழம்பு வைக்க சொல்லுவ போல இருக்கே. அட ஆமாத்தே, நான் வர லேட் ஆயிருச்சுன்னா 2 உலக்கு அரிசியை போட்டு சோத்த வடிச்சு கவுத்திருங்க. புளி குழம்பு வச்சிருங்க தே, புள்ளிகளுக்கு சோறு கொடுத்து விடணும்ல. அடியே, என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் என்ன வீட்டு வேலை பார்க்கறதுக்கு அங்க இருக்கேன்? எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போவாளா, என்கிட்ட வேலையை சொல்லிக்கிட்டு இருக்கா? 100 நாள் வேலைக்கு போய் அப்படியே எல்லா வேலையும் வெட்டி முடிக்கிற மாதிரி குனிஞ்சா நிமிர முடியாது, நிமிர்ந்தா குனிய முடியாது. ஏதோ உன்னைய ஒரு மனுஷன் நினைச்சு அவங்களும் 100 நாள் வேலையில சேர்த்து வச்சிருக்காங்க. உன்னைய வச்சு கவர்மெண்ட்டுக்கு லாஸ் தாண்டி. எத்தே, வேலை வாக்காட்டி என்ன எப்படி 100 நாள் வேலையில வைப்பாங்க? பேசுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க கூடாது. ஆமா, நீங்க வேலை வாக்குற லட்சணம் எங்களுக்கு தெரியுமே. ஊரு கதை, உறவு கதை, பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்த வீட்டு கதை எல்லாம் உட்காந்து புரணி பேச வேண்டியது. அப்புறம் கொண்டு போன சாப்பாடை நல்லா புல் கட்டு கட்டிட்டு நல்ல மரத்தடியா பார்த்து நல்லா தூங்க வேண்டியது. தூக்கம் வரலைன்னா கிச்சு கிச்சு தாம்பால விளையாட வேண்டியது. எல்லாம் எனக்கும் தெரியும்டி. நானும் 100 நாள் வேலைக்கு போய் இந்த வேலையில நானும் பார்க்கத்தேன் செஞ்சேன். எத்தே, அதெல்லாம் அந்த காலம் தே. இந்த காலத்துல செத்த உட்கார விட மாட்டாங்க. மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கணும் தே. நான் என்ன இப்ப வீட்ல வேலையே செய்ய மாட்டேனா சொல்றேன்? அங்க போய் போட்டோ புடிச்சிட்டு சீக்கிரம் வந்துட்டே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க. அட, நேரம் போய்கிட்டே இருக்கே. லேட்டா போனா இன்னைக்கு வேற கிளிப்பேன்னு சொல்லிருக்கா. அத்தை, போயிட்டு வரேன். கிழடிக்கு எந்த நேரமும் சோற செஞ்சு வச்சுக்கிட்டே போகணும். ஏன் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை செஞ்சா என்ன? நல்லா ருசியா மட்டும் திங்க தெரியுதுல. இன்னைக்கு அதுவே வேலை வாங்கட்டு. இன்னைக்கு லேட்டா தான் நான் வருவேன். இவளுக்கு எம்பிட்டு எகத்தாளா? இவ்வளவு தூரம் சொல்றேன், கிழடிய சமைக்க சொல்லிட்டு என்ன சவடால போறா? என் மகன் பாண்டி வரட்டும், ரெண்டுல ஒண்ணு நான் பார்க்காம விட மாட்டேன் இன்னைக்கு. காலையில விடிஞ்சு எம்பிட்டு நேரமா இந்த சோபாலயே உட்கார்ந்து கிடக்க, இன்னும் பச்சை தண்ணி பல்லுல படல. சுடு தண்ணி மாதிரி ஒரு காப்பி தண்ணியை போட்டு கொடுப்பா, அதையும் வந்து இன்னும் கொடுக்கலையே. என்ன செய்யறான் தெரியலையே உள்ளக்க. இந்தா இப்பத்தே இவனுக்கு விடிஞ்சிருக்கு. ஏல சின்ராசு.
என்னம்மா?
ஏல, மணி 7 ஆச்சு, நீ இன்னும் வேலைக்கு போகாம இப்படியே குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திக்கிட்டே கிடக்கியே. கிளம்பலையா இன்னும் வேலைக்கு?
இந்தா குளிக்க தாம்மா போறேன்.
ஆ, சரில, சீக்கிரமா குளிச்சிட்டு கிளம்பு, மணி ஆச்சு வாரு.
ஆ சரிம்மா.
ஏல, உன் பொண்டாட்டி எங்கல?
அவ அடுப்படியில சமைச்சுக்கிட்டு இருப்பாம்மா.
என்னது, சமைச்சுக்கிட்டு இருக்காளா? இப்பத்தே அடுப்படிக்கு போய் பார்த்தேன், ஒரு காக்கா குருவி கூட அடுப்படியில இல்லல.
என்னம்மா சொல்ற, அடுப்படியில இல்லையா? அப்ப ரூமுக்குள்ளேயும் இல்லையேம்மா.
காலையில விடிஞ்ச உடனேயே எவ வீட்டுல போய் புரணி பேச போயிட்டாளோ தெரியலையே. இவளையெல்லாம் வச்சு மல்லு கட்டணும்னு என் தலையில எழுதி இருக்கு. என்னத்த சொல்ல.
அம்மா பாத்ரூம்ல குளிக்க இழிக்க செய்வாம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆமா, நல்லா கிழிச்சா. பக்கத்து வீட்டு ராணிலாம் அத்தை தண்டி உடம்ப வச்சுக்கிட்டு அம்பிட்டு வேலை வாக்குறா. அவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவ இருக்காளே மேனா மினிக்கு, கீழே குனிஞ்சா நிமிர மாட்றா, நிமிர்ந்தா உட்கார மாட்றா. எப்ப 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 எப்பா வயசான காலத்துலயும் காலங்காத்தால எந்திரிச்சு வீடு வாசல் எல்லாம் கூட்டி தொளிச்சு கோலம் போட்டுட்டு இப்படி வந்து உட்கார்ந்து கிடக்கு. அவ எங்க போனான்னு தெரியலையே. நாளா இவ வயசுல அந்த காலத்துல பம்பரமா வேலை வாப்பேன். இப்ப ஒரு காப்பி தண்ணிக்காக இப்படி உட்கார்ந்துகிட்டு கிடக்க. எல்லாம் என் கரகம்.
லல்லலலாலலா, லல்லலலாலலா, லலலலலலலா, லல்லலலாலலா.
ஒரு மனுஷன் இங்க உட்கார்ந்து கிடக்க, இவன் பாட்டுக்கு எங்கேயோ போறானே. அடே சின்ராசு.
என்னம்மா?
ஏல, எங்கல போற?
ஏம்மா அப்படியே கடைக்கு போயிட்டு வரலாமேன்னு போறேன்.
ஏல, செத்த இரு, நானும் கடைக்கு வாரேன். காலையில இருந்து காப்பி தண்ணி குடிக்காம இருந்து கிறு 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 கிறுன்னு வருது.
என்னது, என் பெத்த தாயி இன்னும் காப்பி தண்ணி குடிக்காம இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களா? ஏமா இன்னும் குடிக்கல? குடிக்க வேண்டியதானே?
அடே நிறுத்துடா உன் நடிப்ப. காலையில இருந்து காப்பி குடிக்கல காப்பி குடிக்கலன்னு காவு காவுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அப்பெல்லாம் ஒண்ணும் கேட்காம இப்பதே நடிக்கிறேன். உன் பொண்டாட்டி எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியலையேடா.
என் பெத்த தாய்க்கு காப்பி கூட வச்சு கொடுக்க முடியாதவ எதுக்கு இந்த வீட்டுல இருக்கான்னு தெரியலையே. செத்த இருமா, அவளுக்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாரேன்.
இவன் கிடைக்க என்னைய பார்த்தா அம்மா அம்மா அம்மான்னு சொல்ல வேண்டியது, பொண்டாட்டிய பார்த்தா பட்டு தங்கம் சொல்ல வேண்டியது. போய் பொண்டாட்டிக்கு கால் அமுக்கி விட போறேன். இங்க அம்மா மேல பாசம் இருக்கிற மாதிரி என்னமா நடிச்சிட்டு போறேன். பொண்டாட்டியை தூக்கி போட்டு மிதிக்கிறாப்ல. அங்க போய் பார்த்தா தானே தெரியும் இவன் பாத்திரம் விளக்கிக்கிட்டு கிடப்பேன்.
அடியே, விடிஞ்சு எம்புட்டு நேரம் முடி, எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வர?
ஏங்க ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? பால் தாங்க வாங்க போனேன். நீங்க கத்துற கத்துல அத்தையே எந்திரிச்சிருவாங்க போல இருக்கே.
எங்க அம்மா எந்திரிச்சு எவ்வளவோ நேரம் ஆச்சுடி. அவங்க எந்திரிச்சதுல இருந்து காப்பி தண்ணி குடுக்கல காப்பி தண்ணி குடுக்கலன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு கிடக்காக. எங்கடி போய் தொலைஞ்ச?
அத்தை எந்திரிச்சிட்டாங்களா? எந்திரிச்சா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்களே.
ஆமாண்டி, இவ்வளவு நேரமா அம்மா திட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. எங்கடி போய் தொலைஞ்ச சொல்லுடி.
எங்க அத்தைக்கு வர காப்பி போட்டு கொடுத்தா கத்துறாங்களேன்னு சொல்லிட்டு பால் வாங்க போனேன். அங்கேயும் பார்த்து பால் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. மாட்டுக்கிட்ட இருந்து கறந்து வாங்கிட்டு வாரேன்.
ஏட்டி, இதெல்லாம் நம்புற மாதிரி அடி இருக்கு. எங்க அம்மாவுக்காக பால் கறந்து நீ வாங்கிட்டு வந்த, இதை நான் நம்பணும்.
அட ஆமாங்க.
இங்க பாருடி, என் காதுல பூ சுத்துற மாதிரி எங்க அம்மா காதுல எல்லாம் சுத்த முடியாது. எங்க அம்மா புத்திசாலிடி, நீ என்ன தப்பு பண்ணாலும் எங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க.
யோ என்னய்யா வாய்ஸ்ல எகிரிக்கிட்டு வருது? அம்மா வரவும் தைரியம் வந்து போச்சாக்கு.
அது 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 ஒண்ணும் இல்லடி சின்ன பொண்ணு, எங்க அம்மா கோபிப்பாங்கல்ல, அதான் உங்ககிட்ட வந்து சத்தம் போட்டேன். சீக்கிரமா காப்பி போட்டு கொடு எங்க அம்மாவுக்கு. நான் என்ன தாண்டி பண்றது, அங்க போனா அம்மா என்னைய திட்டுறாங்க, இங்க வந்தா நீ என்னைய திட்டுற.
சரி சரி போய் தொலையும், சீக்கிரமா காப்பி போட்டு கொண்டு வாரேன். இந்த கிழடி வீட்டுல இருந்துகிட்டு ஆட்டம்ல காட்டிக்கிட்டு இருக்கு. வர காப்பி போட்டு கொடுத்தா வாய்க்குள்ள இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லுது. அப்ப பால் காப்பி போடணும்னா பாலை வாங்க வெளியில போய்த்தானே ஆகணும்.
அடியே, என்னடி ஆச்சு?
அத்தை இந்த போட்டுக்கிட்டு இருக்கேன் தே, இன்னும் 5 நிமிஷத்துல போட்டு கொண்டு வாரேன்.
அடுப்படிக்கல நின்னுக்கிட்டு என்னதான் செய்யறாளோ எனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது. அடியே இந்தாடி, பால் காப்பில நிறைய தண்ணிய ஊத்தி புடாத, கொஞ்சமா தண்ணிய ஊத்தி கொல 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 கொலன்னு கொண்டு வாடி.
ஆ சரி தே. வாங்கினது 1/4 லிட்டர் பால், அதுல கொல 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 கொலன்னு வேணுமாம்ல. ஐயோ இதை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியலையே. மக வீட்டுக்கும் போய் தொலைய மாட்டேங்குது.
அடியே, அங்க என்னடி சத்தம்?
ஒண்ணும் இல்லத்தே, பாலை காய்ச்சிக்கிட்டே இருக்கேன். கிழடிக்கு வயசுதான் ஆயிருச்சோ ஒழுசு, காது நல்லா சார்பா கேக்குது. சீக்கிரமா காப்பியை போட்டு கொடுப்போம், இல்லைன்னா திங்கு திங்கு திங்குன்னு இங்க வந்துரும்.